ஆகவே இந்த நாட்டின் அரசாங்கம் தெளிவாக கருத்தில் கொள்ள வேண்டும். எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே மீண்டும் முஸ்லிம் பயங்கரவாதம் உருவாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதா, மீண்டும் எங்கள் இலக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்களா என்ற கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே இந்த நாட்டின் நல்லாட்சியாக நாங்கள் மூவின மக்களும் ஒற்றுமையாக பயணிக்கிற ஒரு நாடு. ஆகவே தொடர்ந்து நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் கூறுகிறார்கள், தொடர்ந்து இந்த பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு போனதுக்கு பிறகு கடந்த காலங்களிலும் இப்பயும் கூறுகிறார், இது முஸ்லிம்களின் தாயகம், இது முஸ்லிம்களின் தாயகம் என்று கூறுகிறார். நாங்கள் கேட்கின்றோம், முஸ்லிம்களின் தாயகம் என்றால் முஸ்லிம் என்றால் யார்? முஸ்லிம் இனம் இங்கே வாழ்கிறதா? முஸ்லிம் மார்க்கத்தை பின்பற்றுகிறவர்கள் தான் இங்கே இருக்கின்றீர்கள். நீங்கள் தமிழ் பேசும் சமூகம், நீங்கள் பேசுகின்ற லாங்குவேஜ், நீங்க பேசுகின்ற மொழி தமிழ். அப்படி என்றால் நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவிருக்கிறீர்கள். நாங்கள் கிறிஸ்தவ மார்க்கத்தை பின்பற்றுகிறோம். சிங்களவர்கள் பௌத்த மார்க்கத்தை பின்பற்றுகிறார்கள். அது அவர்களுடைய கடமை, அது அவர்களுடைய உரிமை. இதெல்லாம் விட்டு போட்டு நாங்கள் உங்களுடைய மதத்திற்கு தான் வர வேண்டும், அப்படி வரவில்லை என்றால் நீங்கள் காபிர்கள், நீங்கள் கொலை செய்யப்பட வேண்டியவர்கள், உங்களை கொல்லுவோம் என்று சொல்லுகின்ற விடயம் தவறானது. அது வன்மையாக கண்டிக்கிறோம். கௌரவ கிஸ்புல்லா அவர்கள் கூறுகிறார், கிழக்கு மாகாணம் முஸ்லிம்கள் தாயகம் என்று மத ரீதியான ஒரு தாயகத்தை அவர் உருவாக்க முயற்சிக்கிறாரா? அப்படி என்றால் குட்டி பாகிஸ்தானை போல உருவாக்க விரும்புகிறாரா? கடைசி வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம். கடைசி வரைக்கும் ஒரு குட்டி பாகிஸ்தானாக கிழக்கு மாகாணத்தை வருவதற்கு நாங்கள் விட மாட்டோம். இது வந்து தமிழ் மக்கள், மூவின மக்கள், முஸ்லிம் மக்கள், கிறிஸ்தவ மக்கள், இந்து மக்கள் வாழ்கின்ற ஒரு சமத்துவமான ஒரு மாகாணம். ஆகவே இங்கே மத ரீதியாக ஒரு மாகாணத்தை பிரிக்க முடியாது என்பதை மிக வன்மையாக கண்டித்துக் கொள்கிறோம். பாதிக்கப்பட்ட சமூகம் ரீதியாக மனவேதனையோடு நாங்கள் கருத்தில் கொள்கிறோம். நாங்கள் கொல்லப்பட்டிருக்கிறோம். திட்டமிட்டு திட்டமிட்டு வடிவாக வரையறையாக வடிவாக சித்திரம் போல் வடிவாக கீறி எங்களை கொலை செய்திருக்கிறீர்கள். ஆகவே இது மன்னிக்க முடியாத விடயம். ஆனால் எங்களுடைய ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை திருப்பி கொடுங்கள் என்று. ஆனால் நாங்கள் அறைய வந்தால் நாங்கள் கன்னத்தை கொடுத்திருப்போம். நீங்கள் கொல்ல வந்தீர்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. நீங்க எங்களை கொலை செய்து விட்டீர்கள், எங்கள் எதிர்கால சந்ததியை கொலை செய்து விட்டீர்கள். ஆகவே மீண்டும் நாங்கள் எமது சந்ததியை அழிக்க தயாரில்லை. ஆகவே கௌரவ ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் கூறிய வாக்கை நிறைவேற்ற வேண்டும். நாங்கள் உங்கள் மீது அது கூடிய நம்பிக்கை வைத்திருக்கிறோம். நீங்கள் இந்த ஆட்சியிலே உண்மையான சூத்திரதாரிகள் யார் என்பதை கொண்டு வருவீர்கள் என்று நம்பிக்கை வைத்திருக்கிறோம். காரணம் வந்து நீங்கள் உண்மையான ஒரு அரசியலை செய்வீர்கள், ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஓடி வந்திருக்கிறோம். உங்களுக்கு வாக்களித்திருக்கிறோம், உங்களை ஜனாதிபதியாக்கி இருக்கிறோம். எங்களுக்கான தீர்வை நீங்கள் பெற்றுக் கொடுக்க வேண்டும். நாட்களை கடந்து செல்ல முடியாது. 2 வாரங்கள் 3 வாரங்கள் கடந்துதான் கூறுவோம் என்று சொல்ல முடியாது. உங்களுடைய இந்த ஆட்சியிலே உண்மையான சூத்திரதாரிகளை கைது செய்ய வேண்டும். மக்கள் முன்னிலை இவர்கள் தான் என்பதை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். அப்படி என்றால் தான் உங்களுடைய ஆட்சியின் மீது எங்களுக்கு நம்பிக்கை வரும். இல்லை என்றால் நாங்கள் நம்பிக்கையற்றவர்களாகவே போக வேண்டிய சூழ்நிலையா இருக்கிறது. மீண்டும் மீண்டும் எம்முடைய மக்கள் மரணிக்கப்பட்ட மக்களை வைத்து அரசியல் செய்ய எவரும் முன்வரக்கூடாது. தீர்வை கொண்டு வர வேண்டும். தீர்வை கொண்டு வருகிறவர்கள் எங்கள் முன்னே வாருங்கள். நாங்கள் இருகரம் கூப்பி உங்களை அரவணைக்கிறோம் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம்.